pradosham அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அழகா சொன்னீங்க, மும்மூர்த்திகளை பற்றி சொன்னீங்க. அழித்தலுக்கான கடவுள் வந்து சிவபெருமான் ஈசன் சொன்னீங்க. இந்த
ஆமா, இதை நம்ம தெளிவுபடுத்தி எல்லாரையும் அழிக்கிறது சுடுகாட்டுலதான் வந்து ஈசன் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க கொண்டு வராங்க. நம்மளோட பிரச்சனைகளை அழிப்பாரு, நம்மளை சுத்தி இருக்க கஷ்டங்களை அழிப்பாரு, நம்மளுக்கு வரப்போற ஆபத்துகளை அழிப்பாரு அப்படிங்கிறத வந்துட்டு இந்த இடத்துல முக்கியமா மக்களுக்கு புரிய வச்சுக்கணும்.
ஆமா. ம். ஆமா. ம். pradosham வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 108 வகை இருக்கு. நடைமுறையில 20 இருக்கு. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து 5 pradosham, நித்திய pradosham சொல்லக்கூடிய 5 பிரதோஷத்தை கடைப்பிடிக்கணும். வருஷத்துல கடைசி மாசம் பங்குனி தானே, ஏன் மாசி மாசம்னா ஜோதிட அடிப்படையில காலபுருஷ தத்துவப்படி மேஷம்ன்ற ராசிக்கு பாதக ராசி, அதாவது முழு முழு இருளை சந்திக்கக்கூடிய மாதம் அது.
ஆமா. ம்.
பிரதோஷ வேலை சொல்லக்கூடிய 4:30லேருந்து 6:30 பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறது 365 நாளும்.
ம்.
காலையில நீங்க என்ன வேணா சாப்பிட்டுக்கோங்க, நான்வெஜ் சாப்பிட்டுக்கோங்க, வெஜ் சாப்பிட்டுக்கோங்க, எது வேணா பண்ணிக்கோங்க.
ம்.
அந்த 4:30 to 6:30 PM பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறது பல கடுமையான தோஷங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல்ல வந்து நம்ம பிரம்மனை பத்தி பார்த்துட்டோம். காத்தல்ல வந்துட்டு நம்ம பெருமாளை பத்தி ஏகாதசி விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அந்த முறைகள்லாம் பார்த்துட்டோம். அழித்தலுக்கான கடவுள் நம்மளோட ஈசனை பத்தி, ஈசனுக்கு எந்த விரதம் ரொம்ப முக்கியமானது, அதை நம்ம என்ன முறையில கடைபிடிக்கணும், ஈசனை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மாதம் மாதம் வர pradosham வந்துட்டு எல்லா கோயில்கள்லயும் ரொம்ப விசேஷமா போகும். மற்ற நாட்கள்ல வந்து சிவன் கோயில்ல கூட்டம் நிரம்பி வழியுதோ இல்லையோ, பிரதோஷ நாள் அன்னைக்கு அந்த வழியில போகவே முடியாது. ரொம்ப கூட்டமா இருக்கும். எல்லா கடைகளில் உள்ள பால் பாக்கெட் எல்லாம் காலி ஆயிடும். எல்லார் கையிலயுமே பால் பாக்கெட் வச்சிருப்பாங்க. அந்த பிரதோஷ விரதத்தை ரொம்ப கடுமையா இருப்பாங்க. பிரதோஷம்னா என்ன மேம்? முதல்ல பிரதோஷம்னா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். pradosham அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அழகா சொன்னீங்க, மும்மூர்த்திகளை பற்றி சொன்னீங்க. அழித்தலுக்கான கடவுள் வந்து சிவபெருமான் ஈசன் சொன்னீங்க. அதாவது ஒருத்தருடைய பிரச்சனைகளை அழிக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா இந்த
ஆமா, இதை நம்ம தெளிவுபடுத்தி எல்லாரையும் அழிக்கிறது சுடுகாட்டுலதான் வந்து ஈசன் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க கொண்டு வராங்க. நம்மளோட பிரச்சனைகளை அழிப்பாரு, நம்மளை சுத்தி இருக்க கஷ்டங்களை அழிப்பாரு, நம்மளுக்கு வரப்போற ஆபத்துகளை அழிப்பாரு அப்படிங்கிறத வந்துட்டு இந்த இடத்துல முக்கியமா மக்களுக்கு புரிய வச்சுக்கணும்.
ஆமா. ம். ஆமா. ம்.
சில பேர் அதை தான் நினைக்கிறாங்க. மீன் ஈசன் சொன்னாலே சுடுகாட்டுல இருக்கிறவர், அழிக்கிறவரு ஒரு ஆக்ரோஷமா தான் பாக்குறாங்க. இருக்கிறதுலயே ரொம்ப சாஃப்டான அமைதியான கடவுள் நம்ம சிவனுங்கிறது நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கணும்.
அதாவது சிவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழித்தலுக்கான கிரகம், அதாவது ஒருத்தருடைய பாவத்தை அழிக்கக்கூடிய கிரகம் அது. அந்த மாதிரி வந்து பிரதோஷம்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா pradosham சொல்லக்கூடிய வேலை தினமும் 365 நாளும் pradosham இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து நிறைய வகைகள் இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த பிரதோஷம்ன்றது எந்த தோஷமும் இல்லாத உங்களுக்கும் அந்த ஈசனுக்கும் உள்ள அணுகுமுறையை தெரிவிக்கக்கூடிய நேரம்னு அர்த்தம்.
Pradosham சொன்ன உடனே மாசத்துக்கு 2 தடவை வந்து pradosham வருது. பிரதோஷத்துல என்னென்ன வகை இருக்கு? எத்தனை வகை pradosham இருக்கு?
pradosham வந்து பாத்தீங்கன்னாக்கா மொத்தம் 108 வகை இருக்கு. நடைமுறையில 20 இருக்கு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து 5 pradosham, நித்திய pradosham சொல்லக்கூடிய 5 பிரதோஷத்தை கடைபிடிக்கணும்.
ஏன்னா நம்மளுக்கெல்லாம் எப்படி தெரியும்னா pradosham இன்னைக்கு pradosham, பிரதோஷங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் தெரியும்.
ம்
பிரதோஷம்னா நம்ம அவ்வளவுதான், இந்த டே pradosham, இன்னைக்கு ஃபுல்லா நம்ம வந்து ஒரு நாள் பொழுது விரதம் இருந்து ஈசனை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம சாயங்காலம் பால் அபிஷேகம் பண்ணிட்டு வந்து அந்த பாலை குடிச்சிட்டு விரதத்தை வந்துட்டு இது பண்ணணும்.
ம்
ஆனா வந்துட்டு பிரதோஷத்துல 108 வகை pradosham இருக்கு.
ம்
அதுல 20 வகை நடைமுறையில இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது 5ன்னு சொல்றது எனக்கு இன்னைக்குதான் தெரியும், தெரியாத மக்களுக்கும் இன்னைக்குதான் தெரியும்.
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு ஒரு புதிய தகவலா இருக்கலாம்.
புதிய தகவல் தான்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா 5 pradosham. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரதோஷம்ன்றது என்னன்னா திரையோதசி திதி அன்னைக்கு தான் pradosham.
ஓகே.
அதுல 5 வகை pradosham வந்து பாத்தீங்கன்னா நித்திய pradosham, பக்ஷ pradosham, மாத pradosham, மகா pradosham, அடுத்ததா பிரளய pradosham.
ம் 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 ம்
இதுதான் 5 pradosham. இதுல வந்து பாத்தீங்கன்னா நித்திய பிரகோஷம்னா டெய்லி 365 நாளும் மாலை 4:30லேருந்து 6:30 வரைக்கும் சந்தியா வேலைன்னு சொல்லக்கூடிய இந்த நேரம் தான் pradosham.
4:30ல இருந்து 6:30 வரைக்கும் இருக்கிறது நித்திய pradosham.
ஆமா, அது 365 நாளும் தினைக்கும்.
ஓகே. எல்லா நாளுமே இருக்கும். வருஷத்துல எல்லா நாளுமே 4:30 to 6:30 நித்திய pradosham.
ஆமா ஆமா, pradosham.
ம்
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பக்ஷி pradosham.
ம்
பக்ஷி பிரதோஷம்ன்றது என்னன்னாக்கா வளர்பிறை திரையோதசி திதி அன்னைக்கு மாலையில 4:30லேருந்து 6:30, இதுதான் வந்து பக்ஷி pradosham.
ஓகே. எல்லா நாளும் கிடையாது. முக்கியமா வளர்பிறை அன்னைக்கு மாலை 4:30 to 6:30 வரைக்கும் வர்றதுதான் திரையோதசி.
ஆமா, வளர்பிறை திரையோதசி, அதாவது 13வது திதி.
ஓகே, 13வது திதியில வர்றதுதான் பக்ஷி pradosham.
ஆமா.
ம்
மூணாவது வந்து பாத்தீங்கன்னா மாத pradosham, அதாவது தேய்பிறை திரையோதசி திதியில வரக்கூடிய 4:30லேருந்து 6:30, இது வந்து மாத pradosham.
ம் ம் தேய்பிரையில வர்றது அதுவும் வந்து 4:30 to 6:30 தான் மாத பிரதோஷம்.
ஆமா, பிரதோஷம்னாலே 4 to 6 தான் ஃபிக்ஸடு.
4:30 to 6:30 தான்.
இதுல எந்தெந்த கிழமை அப்படின்றத தான் இப்ப பார்க்க போறோம்.
ம் ம் ம்
மகா pradosham அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையில வரக்கூடிய திரையோதசி திதி, அது வளர்பிறையா இருக்கட்டும் தேய்பிறையா இருக்கட்டும், சனிக்கிழமை அன்னைக்கு திரையோதசி திதி வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய மகா பிரதோஷம்.
ஓ! தேய்பிறையா இருக்கட்டும். ஓகே.
எப்பேற்பட்ட பாவங்களையும் போக்கக்கூடியது. கர்மாக்கள் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரசனம் போடும்போது கர்மா வந்து முதுகு எலும்புல இருக்கும், ஜென்ம ஜென்மமா தொடர்ந்துட்டு இருக்கும்.
ம்.
என்னத்துக்கு பிரச்சனை அப்படிங்கிறதே தெரியாது.
ஓகே.
அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரே விடிவு காலம் சனி மகா பிரதோஷம்.
அதான் முக்கியமா வந்து சனிக்கிழமை வருது. அது வளர்ப்பிறையா இருந்தாலும் சரி, தேய்பிறையா இருந்தாலும் சரி, சனிக்கிழமை வருது மகா பிரதோஷம். அது ரொம்ப முக்கியமானது.
ஆமா, எஸ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிரளய பிரதோஷம். அதாவது அதுல ஆமா, இந்த உலகமே அழியக்கூடிய கடைசி செகண்ட் அந்த பிரதோஷத்தை பிரளய பிரதோஷம் சொல்லியிருக்காங்க.
பேரே பிரளயமா இருக்கே மேம். ம். ம். ம்.
நம்ம நடைமுறைக்கு அதை எப்படி எடுத்திருக்கோம்னா, ஒரு வருடம் முடியுது பாருங்க, அதுலயும் வந்து இந்த 12 மாதங்கள்ல பங்குனி மாதத்தை விட அதுக்கு முன்னாடி வரக்கூடிய மாசி மாதம், மாசி மாதம் சிவராத்திரி ரொம்ப விசேஷமா கும்பிடுவாங்க.
ம். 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 ம்.
மசான கொலை எல்லாமே பண்ணுவாங்க.
மசானா கொள்ளை. ஏன்னா வரப்போது.
அதுல வரக்கூடிய பிரதோஷத்தை மாசி மாசம்ன்றது வந்து நான் ஜோதிட ரீதியா சொல்லணும்.
ஆ.
ஏன் வருஷத்துல கடைசி மாசம் பங்குனி தானே, ஏன் மாசி மாசம்னா ஜோதிட அடிப்படையில காலபுருஷ தத்துவப்படி மேஷம்ன்ற ராசிக்கு பாதக ராசி, அதாவது முழு முழு இருளை சந்திக்கக்கூடிய மாதம் அது.
ஆமா. ம். ம்.
அந்த மாதத்துல வந்து இந்த திரையோதசி திதி வர்றது வந்து பிரளய பிரதோஷம் சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க.
இதை யாரெல்லாம் வழிபடுவாங்க இந்த பிரளய பிரதோஷத்தை?
பிரளய பிரதோஷம் வந்து ரிஷிகள், முனிவர்கள், தவஸ்ரீகள், சன்னியாசிகள் இவங்கெல்லாம் வழிபாடு பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
நம்மளாம் வந்து அன்னைக்கு சிவராத்திரியாகவும் எடுத்துக்கிட்டு இறைவனை வழிபாடு செய்வோம்.
ஓகே.
அன்னைக்கு பாருங்க, 12 பிரதோஷத்துலயும் 24 பிரதோஷத்துலயும் அன்னைக்கு பிரதோஷம் 6 வேளை பூஜை செய்வாங்க. சிவனை வந்து முழிக்க வச்சுட்டு அந்த இருளை நீக்கணுன்றதுக்காக பிரார்த்தனையிலே இருக்கும்.
ஆமா. ஏன் அது அந்த
12 ராசிகள்ல இந்த மாசி மாச சூரியன் போகக்கூடிய பிரதோஷம் வந்து ரொம்ப ரொம்ப, ஏன்னா கும்பன்ற சனி வீட்டுக்குள்ள போகுது.
ம்.
அது சனி வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சூரியன் பிரகாசம், சனி இருள் சொல்லுவோம்.
ம்.
அந்த இருளுக்குள்ள ஒரு பிரகாசமான கிரகம் போறது. சிவனுடைய சூரியனோட அதிதேவதை தான் சிவன்.
கண்டிப்பா.
அதனாலதான் அந்த சிவனுக்கு வந்து நித்திய பூஜைகள் அன்னைக்கு செய்வாங்க.
இத்தனை 365 நாளுமே பிரதோஷம் இருக்குன்னு சொல்றீங்க. அதுல முக்கியமா ஒரு 5 பிரதோஷம் சொல்லியிருக்கீங்க. 108 பிரதோஷம், அதுல 20 முக்கியமானது. அதுல இப்ப நடைமுறையில இருக்கிறது 5ன்னு சொல்லிட்டீங்க. இந்த 5 பிரதோஷத்துல இந்த ஒரு நாள் சிவராத்திரி வர அன்னைக்கு வர அந்த பிரதோஷத்தை கடைபிடிச்சா இந்த 365 நாள் வர பிரதோஷத்தையும் ஃபாலோ பண்ணதுக்கான பலன் கிடைக்குமா?
நிச்சயமாக, நிச்சயமாக.
ம். ம்.
எப்படி 25 ஏகாதசியில வைகுண்ட ஏகாதசிக்கு ஒரு நாள் இருந்து எப்படி முருகர் வந்து ஞான பழத்துக்காக பூமியை சுத்த போயிட்டாரு உலகத்தை.
ஆ. ஆ. ஆ.
விநாயகர் ஷார்ட்கட்டா சிவன் அம்மா அப்பா தான் உலகம்னு சுத்திட்டாரு.
அம்மா ரவுண்டு. ஆ. ஆ.
அதே போலதான் ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து இந்த காலதேச வர்த்தமானம்ன்ற மாதிரி அவங்களோட நிலை என்னவா இருக்கும், இந்த ஒரு நாள் ஸ்பெசிஃபிக்கா எடுத்து கும்பிடுங்க, அதோட பலன் கிடைக்கும்.
ம். ம். அதுதான். ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு ஃபாலோ பண்ண முடியாது.
ம்.
ஐ மீன் மாதத்துக்கு வர pradosham ஃபாலோ பண்ண முடியாது. ஒருவேளை அவங்களுக்கு உடம்பு முடியாம ஃபாலோ பண்றாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆமா.
ஏன்னா நிறைய பேர் கடுமையா ஃபாலோ பண்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
ஃபாலோ பண்றதுனால தான் கோயில்கள்ல கூட்டம், கோயில் இந்த வீதியில இருந்து அந்த வீதி வரைக்கும் இருக்கும்.
ம். ஆமா.
நம்ம பார்த்திருக்கோம். அந்த பிரதோஷத்தன்னைக்கு மட்டும் கோயிலே மணக்கும், ஒரே பால், துளசி, வில்வ இலை, அந்த வாடை அடிக்கும்.
ம். ம்.
ஆனா வந்துட்டு அவங்களால ஃபாலோ பண்ண முடியாதவங்க சில விஷயங்கள்னால, வேலை காரணமா இருக்கலாம், உடம்பு மருத்துவ காரணமா இருக்கலாம். அவங்க வந்து அந்த சிவராத்திரி அன்னைக்கு வர பிரதோஷத்தை ஃபாலோ பண்ணா போதும்.
தாராளமா நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ம். ம்.
அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரதோஷ வேலை சொல்லக்கூடிய 4:30லேருந்து 6:30 பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறது 365 நாளும்.
ம். ம்.
காலையில நீங்க என்ன வேணா சாப்பிட்டுக்கோங்க, நான்வெஜ் சாப்பிட்டுக்கோங்க, வெஜ் சாப்பிட்டுக்கோங்க, எது வேணா பண்ணிக்கோங்க.
ம்.
அந்த 4:30 to 6:30 PM பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறது பல பல கடுமையான தோஷங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும்.
365 நாளும் அந்த 4:30 to 6:30 வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்காம சிவனை மட்டும், ஈசனை மட்டும் வேண்டியிருந்து.
ம். ஆமா. சிவபுராணத்துல இத சிவனுடைய நேரம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
விஷ்ணு புராணத்துல நரசிம்மர் அவதரிச்ச நேரம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே போலதான் முருகருடைய அந்த வேலை எடுத்த நேரம்னு சொல்லியிருக்காங்க. இந்த 4:30 to 6:30 வந்து நம்மளோட வயிற்றுக்குள்ள எந்த உணவும் இல்லாமல் இருக்கிறது, தண்ணி கூட குடிக்காம இருக்கிறது, உங்களுடைய தீர்க்கவே முடியல, ஏழ்மையிலே ஒருத்தர் இருக்க, கடன்லே இருக்க, நோய் என்ன நோயினே தெரியல, அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு ஆண் வாரிசே இல்லை, பெண் குழந்தையே இல்லை, அப்படின்னு குழந்தையே இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு பெரிய கர்மாவை இந்த இது வந்து முழுங்கிரும் பண்ணி கொடுத்துருது.
ம். இது ஒரு முக்கியமான தகவல். ஏன்னா எல்லாருக்குமே தெரியாது, ஃபாலோ பண்ண முடியாது, வேலை பளு.
ம். ம்.
இது ஒரு அலாரமா கூட செட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
4:30 to 6:30 ஒரு அலாரமா செட் பண்ணிட்டு ஒரு ஓம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை போட்டு இதை ஃபாலோ பண்ணாலே ரொம்ப நல்லதுங்கிற நீங்க சொன்னது வந்து மக்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். கேட்கலாம்.
மேம், இப்போ வந்து pradosham ஃபாலோ பண்றாங்க. பிரதோஷத்துல முக்கியமா இந்த லிங்கத்துக்கு தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அது சூப்பரா ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா மொத்த இந்தியாலே வந்து பாத்தீங்கன்னா